வாழ்க வளமுடன். அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வேதாதிரி மகரிஷி அவர்கள் நம் அனைவருக்காகவும் அருள்காப்பு என்ற ஒன்றை வடிவமைத்து கொடுத்துள்ளார்கள். இந்த அருள்காப்பானது நம்மை பல விஷயங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றும் என்பதை அவரவர் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். இப்ப இதுல அருள் பேராற்றல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லையற்ற பேராற்றலை இறைநிலை என்று கூறுகிறோம். இறைநிலைக்கு வற்றாயிருப்பு, பேரறிவு, பேராற்றல் என்ற மூன்று குணங்கள் உள்ளதாக மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இறைவனை குறிப்பதற்கு எந்த ஒரு மத சார்ந்த நம்பிக்கை பற்றி குறிப்பிடாமல் பொதுவாக இறைநிலையை அருள் பேராற்றல் என்று மகரிஷி அவர்கள் இங்கே குறிப்பிட்டுள்ளார்கள். அப்படின்னா அந்த இறையாற்றலின் கருணையினால் இறையாற்றல் இரவும் பகலும் நம்மளுக்கு எல்லா நேரத்திலையும் உதவியோட இருக்கணும். அதே மாதிரி எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் இருக்கு இல்லையா? பொதுவாக தமிழ்ல இந்த மாதிரி வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பொருத்தி பார்ப்பாங்க. அதாவது இரவும் பகலும் என்பதை உறுதுணையாகவும் அப்படின்னு பொருத்தி பார்க்கலாம். எல்லா நேரங்களிலும் பாதுகாப்பாகவும் எல்லா இடங்களிலும் வழி நடத்துவதாகவும் அப்படின்னு மேல ஒரு மூணு விஷயம் இருக்கு, கீழே ஒரு மூணு விஷயம் இருக்கு. அந்த மூணுத்தையும் ஒன்றோட ஒன்று பொருத்தி பார்க்கிறது தமிழ் இலக்கியங்கள்ல ஒரு மரபா நான் சில இடத்துல பார்த்துருக்கேன். அதனால அதுக்கும் இதை பொருத்தி பார்க்கும்போது இதுவும் நல்லா இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பாகவும் எல்லா தொழில்களிலும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்றது நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆனா சொல்லும் போது என்ன பண்ணணும்னா, மகரிஷி சொன்ன மாதிரியே அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. இதை வந்து சங்கல்பத்தோட சேர்த்து சொல்லுவாங்க பொதுவா. 3 முறை அருள் காப்பு, 3 முறை சங்கல்பம். நம்ம சங்கல்பத்தை பத்தி இன்னொரு வீடியோ தனியாக போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. அப்ப வந்து எப்ப எப்பெல்லாம் இதை செய்யலாம்னா, காலையில தூங்கி எழுந்திரிச்ச உடனே இதை செய்யுங்க. இது 3 முறை சொல்லுங்க. நம்ம தூங்கி எழுந்திரிக்கும் போது நம்மளுடைய மனநிலை வந்து நம்ம மெடிடேஷன் பண்ண நம்மளுக்கு என்ன ஒரு மன அமைதி கிடைக்குமோ அந்த மன அமைதி தூங்கி எழுந்திரிச்ச சில மணித்துளிகள் நம்மளுக்கு இருக்கும். நம்ம தூங்கி எழுந்திருக்கும் போதே அந்த இடத்துலயே உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு அருள் காப்பு 3 முறை, சங்கல்பம் 3 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லணும், பாசிட்டிவா சொல்லணும்னு தோணுதோ அதெல்லாம் நீங்க காலையிலேயே சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க வெளியூர் போறீங்க, இல்லை வெளியில வேலைக்கு போறீங்க, ரெகுலரா எங்க போனாலும் சொல்றது, அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது இந்த அருள் காப்பு போட்டுக்கலாம். அருள் காப்பு போட்டுக்கிட்டு நம்ம வெளியில கிளம்பலாம்.
அதே மாதிரி நம்ம இரவு தூங்கும் பொழுதும் இந்த அருள் காப்பு போட்டுக்கிட்டு சங்கல்பம் 3 தடவை சொல்லிட்டு நம்ம தூங்கலாம். இப்போ வந்து இயற்கை பேரிடர்கள், இப்போ மழை பெய்யுது, வெள்ளம் வருது, இந்த மாதிரி நம்ம சில துன்பமான விஷயங்கள்லாம் பார்க்குறோம்னு வச்சுங்களேன், அப்பயும் நம்ம இதை மனசுக்குள்ளார சொல்லிக்கலாம். எப்போ எப்பெல்லாம் நம்மளுக்கு முடியுமோ அப்பப்பெல்லாம் சொல்லலாம். பொதுவாக வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்கீங்க, இல்லை காரில் உட்காந்துட்டு போறீங்கன்னா அப்பயும் இதை பற்றி சிந்திக்கலாம். நம்ம பொதுவாக டைம் கிடைக்கும்போது என்ன பண்ணலாம்னா வாழ்த்து சொல்லலாம். யார் யாரெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்காத இருக்கோ அவங்கள தனிப்பட்ட முறையில் வாழ்க வளமுடன், அவங்க பேர் அது மனசுல நினைச்சி வாழ்க வளமுடன் சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த அருள் காப்பும் சங்கல்பமும் ஒரு 3 முறை சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும், நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயத்த நம்ம மைண்டில் சொன்ன மாதிரியும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்த அடிக்கடிக்கு நம்ம மனசுல சொல்லிகிட்டே இருந்தாலும் அது ஆழ் மனசுல பதியுன்ற மாதிரி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இதை அடிக்கடிக்கு சொல்ல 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 கண்டிப்பாக நம்ம செய்யற எல்லா வேலையிலும் எல்லா இடத்துல இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் மகரிஷியோட அருளால இறையாற்றல் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும், வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்றத நம்ம அடிக்கடிக்கு சொல்லலாங்க. வாழ்க வளமுடன்.